இல்ல வேற எதுவும் ஈகோ கிளாஷஸ் இருக்கா?
ஒரு ஒரு ஈகோ கிளாஷ் இல்லைங்க, ஜாதி தாங்க அதில் பிரச்சனை.
இல்ல உட்கார்ந்து பேசினா சரியாயிடும் அந்த மாரி. அ.
என்னன்னா நம்மளை மீறி ஒருத்தன் காதல் திருமணம் பண்றானே, அதாவது வீட்டில் நம்ம கூடாதுங்கிறோம், அவர் மறுத்தார் என் திருமணத்தை. நான் சொன்னேன் உங்க வேலை இல்லை, என் திருமணத்தை நீங்க முடிவு செய்யணும். அது முடிவு செய்யணும் என் தந்தை, என் தந்தை என்னை கொண்டாடுறாரு, சரிங்கிறாரு. என் நான் வந்து காதல் திருமணம் பண்ணி நானும் என் மனைவி முடிவு பண்ணது என்ன முடிவு பண்ணோம்னா, பெற்றோரின் சம்மதத்தோடு திருமணம் பண்ணணும். நான் பண்ணது சரியில்லை, என்னுடைய காதல் சரியில்லை அப்படிங்கும்போது நான் வந்து முரணா போய் வெளியேறி கல்யாணம் பண்ணக்கூடாது. என் த பெற் என் வாழ்க்கையில் முக்கியம் யாரு? என்னை பெற்றோர்கள். என் மனைவிக்கு அவருடைய பெற்றோர் தான் முக்கியம். நம்ம வணங்கத்தக்கவர்கள் யாரு? நம்முடைய பெற்றோர்கள் தான் இல்லையா? அப்ப நம்முடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேற்றிய அவர்களுக்கு நம்முடைய விருப்பத்தை புரிய வைக்கணும்னு நினைச்சோம். நான் என் மனைவியும் புரிய வச்சோம்.
இல்ல பல பெற்றோருக்கு புரியல.
பல பெற்றோர் அதனால புரிய இல்லை இல்லை புரியலை சார், நான் சொல்றது புரியலைன்னா புரிய வச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கட்டாயம் சொல்லல.
அதனால சில பேரு அ, அ. அ, அ.
புரிய வைக்க வாய்ப்பு இருந்தா முயற்சி பண்ணுங்களேன்னு சொல்ல நினைச்சேன்.
முயற்சி. ஆ ஓகே. ம்.
என் வாழ்வில் புரிய வைக்க முயற்சி பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. புரிய வைக்க முயற்சி பண்ணேன், அவர்கள் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்ட பிறகு நான் மற்ற யாருமே வேண்டாம் முடிவு பண்ணிட்டேன். போதும்ல, என் பெற்றோர் தான் வர்றாங்கல்ல,
இல்ல அதுக்கு முன்னாடி இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சு? உங்க பெரியப்பா கூட?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் பாட்டுக்கு போவேன், வீட்டுக்கு போவேன், வருவேன். என் பெரியம்மா இருந்தாங்க, என்னடா பாரு என்னம்ப, நான் பாட்டுக்கு போவேன். வழக்கம் போல அவர் ஆள் வருவாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க இருப்பாங்க இல்லையா? அவர்களோடு உரையாடவோ உறவாடவோ நேரம் இருக்காது. அவ வேற வேறு பொது நானும் அதிகமாக போனதில்லை. நானே வெளி
உங்க திருமண உங்க திருமணத்துக்கு வந்தாரா?
வரல இல்லை, அதெல்லாம் ஆரம்பிச்சு சிக்கல். அந்த திருமணத்தை பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். என் தந்தையவும் போகக்கூடாதுன்னாரு அவர். நீயும் போகாதனார். உன் மயங்கள்லேருந்து நீ போகாத, நம்ம ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணுற வழக்கம் இல்லை, பண்ணக்கூடாது, நம்ம ஜாதி தான் உயர்ந்த ஜாதினார். நான் சொன்னேன், ஐயோ இப்படி தான் எல்லா ஜாதிக்காரனும் சொல்லிட்டே இருக்கான். எவனை கேட்டாலும் நான் இப்போ நல்ல உயர்ந்த ஜாதி, நான் உயர்ந்த, இது என்ன உயர்ந்த ஜாதி? நீ சக மனுஷனோட அன்போட இருந்தால் உயர்ந்த ஜாதி. போயிட்டு போறான் அவன் அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு மன்னிச்சேன்னா உயர்ந்த ஜாதி.
இந்த கேள்வி கேட்கறது கொஞ்சம் வெட்கமா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ பிரச்சனை நீங்க சொல்றதுனால கேட்கிறேன். இப்ப ஜாதி அடுக்கு முறை இன்னும் ஒண்ணு இருக்குல்ல.
ம்
அதுல வந்து உங்க இணையர் வந்து கொஞ்சம் கீழயா? மேலயா? எப்படி? சமூக அடிப்படையில கேட்கிறேன்.
இல்லை இல்லை, அதுதான் சார் சொல்கிறேன். நீங்கள் என்னன்னா அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அந்த ஜாதிக்கு என்ன சொல்லுவான்னா, நாங்கள் தான் ஆண்ட பரம்பரைமா. இந்த பக்கம் ஒருத்தன் என்ன சொல்லுவான்னா, நான் தான் ஆண்ட பரம்பரைமா, நான் தான் ஆதி தமிழன்மா. இவங்க எல்லாருமே ஆண்ட பரம்பரை, எல்லாருமே எல்லாருமே தனக்கு கீழே ஒருத்தன் தான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. அவன் ஆண்ட பரம்பரை சொல்வது மூலமாக தனக்கு கீழே ஒருத்தன் இருக்குன்னு நினைக்கிறான். எனக்கு நான் என்ன சொல்றேன், நீ ஒண்ணுமே இல்லைங்க, palakaruppiah போன்ற பெரிய மனிதர்கள் எல்லாரையும் நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்க வந்து நாலு தடவை பார்க்க போனீங்கன்னா நாலாவது தடவைக்குள்ள நீங்க என்ன ஆளுன்னு கேட்டுருவாங்க. அதை வந்து ரொம்ப சாதாரணமாக கேட்கிற போல கேட்பாங்க, உங்களையும் கேட்டிருப்பாங்க. நீங்க இத்தனை முறை அவர் செஞ்சிருக்கீங்க, நீங்க கண்டிப்பா அந்த கேள்வி அவர்கிட்ட செஞ்சிருப்பீங்க. அதை வந்து என்னன்னா உறுத்தல் இல்லாம கேட்பாங்க. எதுக்கு இது?
இல்ல அது அது சிலர் கேட்பாங்க. அத நம்ம கடந்து போறோம்.
இப்ப கூட நீங்க இல்லைங்க என்கிட்ட palakaruppiah கேட்கலன்னு மறுக்கல பார்த்தீங்களா?